நம்ம கூட லடாக் ரைடு வர்றாப்புல, சாரி லடாக் லடாக்குனே வருது கொடாக்கு பயிலுக்கு. நயன்தாரா பங்குல பெட்ரோல் போட வந்தாச்சுங்க. புளிய மரம் நமக்கு பிரேக் பிடிக்கலன்னா சேஃபா லேண்ட் ஆகுறதுக்கு புளிய மரம் இருக்கு பத்திலா. It's called village guys, it's called village. Tommy Tommy என்ன தூங்கிடுச்சா? செத்து போச்சா? என்ன ஆட்டம் ஆடுது, திண்டுக்கல் ரீட்டா மேல ஆடுது. இன்னும் போய் சேர்மானு தெரியல. இப்போ பெங்களூர் போறதுக்குள்ள ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்டோன்னா இங்கே நான் வச்சிருக்கிற பட்ஜெட்டே இங்கே பாம்பே போறதுக்குள்ளே காலியாயிரம் போல இருக்கு. இலே டீப்பான தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம இன்னும் வரல போலங்க. அடுத்து ஓ இந்த சாவு கொண்டு போற வண்டியா? ஏழு மணி நேரம் வண்டி ஓட்ட முடியாது.
ஏழு மணி நேரம்.
அது பெங்களூர் தூள்ள போய் போகுது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் அனந்தபூர் வரைக்கும் போயிட்டு அனந்தபூர்லேருந்து அடுத்ததாக பெல்லாரி பெல்லாரி வெங்காயம் வாங்கிட்டு இப்போ சித்தூரே முப்பத்தாறு கிலோமீட்டர் தானே. மூர்த்திகளாக ஆக்கும் மனிதர். Hey guys, welcome back to our channel Kayal Rider, Kayal ninety two Rider. Rajasthan சீரீஸ்ல பார்த்துட்டு இருக்கியா? போன வாட்டி ரொம்ப சப்போர்ட் கொடுத்தே ரொம்ப மகிழ்ச்சி. I love Veppur அப்படிங்கிற வேப்பூர் ஊர்ல தான் இருக்கும். போன வாட்டி இந்த கடையில தான் நாங்கள் வீடியோ முடித்தோம். இது எங்க இருக்கு அப்படின்னாச்சுன்னா நம்ம சேகரண ஊருக்கு பக்கத்துல இருக்கு. நம்ம கூட லடாக் ரைடு வர்றாப்புல, சாரி லடாக் லடாக்குனே வருது கொடாக்கு பயலுக்கு. ராஜஸ்தான் ரைடு வர்றாப்புல. நாங்கள் மூணு பேர் போகிறோம். அண்ணன் செந்தில் அண்ணே, அண்ணே welcome back to our Rajasthan ride. ஆமாம், நீங்களும் நானும் வந்து தமிழ்நாட்டில் வீடு வச்சிருக்கிறதே கஷ்டமா இருக்கு. அண்ணன் ராஜஸ்தான்ல அரண்மனை வச்சிருக்கிற ஒரே மனுஷன் இவர் மட்டும் தான். ஆமா, ராஜஸ்தான்ல இருக்கலான்னு பாருங்க.
கண்டிப்பா இருக்கு. இருக்கு, வீடு இருக்கு, நமக்கு இல்ல.
நாங்க மூணு பேர்ல ராஜஸ்தான் எப்படி இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா அண்ணனுக்கு மட்டும் பக்காவா தெரியும்.
போயிருக்கேன்.
அதனாலதான் அவர் இருக்கிறதுனால தைரியத்துல போயிட்டு இருக்கோம். அண்ணன் என்ன வண்டி தெரியுமா, இந்த ராஜஸ்தான் ரைடுக்காகவே புதுசா ஹிமாலயன் ஃபோர் லெவன் வாங்கிட்டு வந்திருக்காப்ல. அது எப்படிடா புதுசா எப்படிடா ஹிமாலயன் ஃபோர் லெவன் வாங்க முடியும்? நாங்க வாங்குவோம், எங்க கைக்கு வந்து அது புதுசா புதுசா வாங்கியிருக்காப்ல.
கண்டிப்பா
அதே மாதிரி கூடவே கையில காலில் வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருக்காப்ல. சூப்பரா போன வீடியோல காட்டியிருப்போம் உங்களுக்கு. காலில் கட்டு போட்டு அது ஒரு சின்ன பிள்ளை மாதிரி ஓட்டச்சோறுலாம் ஏறி குதிச்சாரு, அதுல மாட்டிக்கிட்டாப்ல. சொல்லுங்கண்ணே உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. இதுல நம்ம ராஜஸ்தான் ரைடோட அனுபவத்தை.
போன பிறகுதான் தெரியும். இப்போ
போன
ஆரம்பமே சூப்பர்.
ஆரம்பம் தெரியும்.
பிறகுதான் ஆரம்பமே சம்பவம் பண்ணிட்டாப்ல. சரி, இனிமே எப்படி போகும்போது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல.
போக போக பார்க்கலாம்.
இப்ப நாங்க சின்ன நாங்க வந்து சின்ன பசங்களா போறதுனால உங்களுக்கு போர் அடிக்கும் நாங்க பேசுறதெல்லாம், அப்படிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா போர் அடிக்காது, நல்லா ஜாலியா தான் இருக்கும்.
ஆமா, அதனால கோச்சிக்காதீங்க. ரொம்ப சின்ன பசங்க தான் நாங்க மூணு பேருமே சின்ன பசங்க தான். எங்களோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் ஃபன்னாக இருக்காதுன்னு நினை நம்ப நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும். ஷேர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ணன் வந்து கொரில்லா பாருங்க, இது வந்து கொரில்லா, இது கரும்புலி. அண்ணன் வண்டிக்கு எதுவுமே பேர் வைக்க?
அண்ணா வண்டிக்கா?
ஆமா, என்ன வைக்க அண்ணா, என்ன பேர் வைக்க உனக்கு வந்து அதான் நிக்க பாருங்க, ஜம்முன்னு நிக்குது பாருங்க உள்ள, அந்த பக்கம் நிக்க பாருங்களா ஹிமாலயன். ஆமா, ஹிமாலயன்ல இல்லக்க வெள்ளை புலின் மாதிரி வச்சிருவோமா, அது வேற. அது பாருங்க வண்டியே ஜபர்தஸ்தா நிக்குது, ஃபுல் கேரியர் லக்கேஜோட நிக்குது. அண்ணன் இங்க குறுக்கால விட்டாப்ல, குறுக்கால விட்டாப்ல, குறுக்கால ஆ பிரேம் விட்டு போயிட்டாப்ல. கம்மியா நிக்குதா? இந்த ஹிமாலயன் வந்து நம்ம நம்ம ஃப்ரெண்டோடைய தான் அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. ஸோ எல்லாரும் சேர்ந்து போக போறோம். வேப்பூர்ல இருந்து அடுத்தது எங்க போக போறோம்னா, நாங்க திருவண்ணாமலை வழியா வேலூர் போக போறோம். இந்த வீடியோவில் வந்து திருவண்ணாமலை வந்து வேலூர் போய் அங்கே இன்னொரு ஒரு பீச்சை பிடிக்க போகிறோம். அந்த பீச்சை பார்த்து மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக நாலு பேராக சேர்ந்து நாங்கள் ராஜஸ்தானை நாரடிக்க போகிறோம். சரி வாங்க, அப்படியே நம்ம பேசிகிட்டு இருக்கிறத விட பெட்ரோல் போட வேண்டியிருக்கு. பெட்ரோல் போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஹைவேல அண்ணன் ஏற்றி விட்ருவாப்புல. நீங்கள் கிராம கிராமமாக தூக்கிட்டு போவியா?
கண்டிப்பா.
என்ன இப்படி இருக்கியா? ஒரே ஃபுல்லாக கிராமமாக.
ஹைவேஸை பார்க்கலாம், கிராமம் பார்க்கணும்.
கிராமம் பார்த்துட்டு நம்ம ராஜஸ்தான் பார்க்க போகிறோம். அங்கே தமிழ்நாட்டிலே கிராமத்தில் சுற்றிட்டு அடக்கியா கறி சாப்பாடு அப்படிங்கிற ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து என்னுடைய கரும்புலி வந்து பக்காவாக ரெடியாக இருக்குது. இந்த மைலேஜ் மட்டும் தான் இன்றைக்கி கொடுக்க மாட்டேங்க, சரியாகவே கொடுக்கல. இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு தான் கொடுக்குது. வருத்தமாக இருக்குது. ரெண்டு தடவை பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டேன். இப்போ வேப்பூர் தான் வந்திருக்கு. சரி, தமிழ்நாட்டை விட்டு போகிறதுக்குள்ளே இன்னும் ரெண்டு வாட்டி ஃபுல் பண்ண வேண்டியிருக்குமானே, ஆ என்னன்னு தெரியல. சரி வாங்க அப்படியே போவோம். பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே உங்ககிட்ட நம்ம மோட்டோவில் ஆக்கிங்களா, நம்ம ஜாலியாக பேசிட்டு போவோமே. ராஜஸ்தானுக்கு பின்னாடி வாங்க. பில்லியன் சும்மா தான் இருக்குது. யாராவது வரணும், வர்றவங்க பார்க்குறவங்க எல்லாம் பில்லியன் உட்காந்து வந்து பார்க்குற மாதிரி வாங்க. சரியா? புது உற்சாகத்தோடு, புதிய கோபுரவோடு, புதிய காயலோடு, புதிய பாதையை நோக்கி காயல் பயணம் தொடர்கின்றது. தொடர்ந்து விட்டது. ஆமா செம்ம. ஏ குறைக்கு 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 குறைக்கு. ஏ மங்கி ஆக்சிடென்ட் ஆயிடாத மங்கி. என்ன மங்கி ஓரமா நிக்க மாட்டியா நீ? ஒரு நிறைய மங்கி இருக்குங்க. இது என்ன காடா? பிளைனான ஏரியா மாதிரி தானே இருக்கு. ஏன் இவ்வளோ மங்கி இருக்கு? ஆசிப் பிரியாணி கூட இருக்கப்பா வேப்பூர்ல. இங்க வந்து திருவண்ணாமலை ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லி திருவண்ணாமலைக்கு தான் நான் ரூட்டு போட்டிருக்கேன். எண்பத்தொம்போது கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் அண்ணன் வந்து கொஞ்சம் குறுக்க குறுக்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்னாப்புல. மேப்லாம் போடாதியா, நான் தான் மேப்பு, என்னை பின் தொடர்ந்து வா அப்படின்னு சேகரன் சொல்லியிருக்காப்புல. அவர் ஏரியா இது. நயன்தாரா பங்குல பெட்ரோல் போட வந்தாச்சுங்க. ஏ நயாரா பங்கா? ஐயோ நான் தூரத்துலேருந்து பார்க்கணும் நயன்தாரா பங்குன்றது மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது நயாரா பங்கா நயன்தாரா பங்கானே? நயன்தாரா பங்கு தானே. கொழுப்பு பாரு அவருக்கு. வயசானாலும் உங்க ஆசை மட்டும் போகலையா? ஏன் என் கூட சேர்ந்துட்டு கொலை கேஸில் உள்ள போக போறிய? அடா பழைய நைன்டிஸ் காலத்துக்கே இந்த ரூட்டு கூட்டு போகுதுங்க. இங்க பாருங்களேன், ரெண்டு பக்கம் புளிய மரம். நமக்கு பிரேக் பிடிக்கலன்னா சேஃபா லேண்ட் ஆகுறதுக்கு புளிய மரம் இருக்கு பத்திலா. அப்படியே அச்சாசெல்லாம் நமக்கு அந்த காலத்தை ஞாபகப்படுத்துதுங்க. சென்னைக்கே இந்த மாதிரி தான் ரூட் இருக்குன்னு அந்த காலத்து ஆளுங்க சொல்லுவாங்க. இப்போ எங்க இந்த மாதிரி ரூட்லாம் பார்க்க முடியல நம்ம. அட்டே சூப்பருங்க. அதுலயும் மங்கி, அங்கங்க மங்கி இருக்குது. ரெண்டு பக்கம் புளிய மரம் தான், ஒரு மரம் வேற மரம் கிடையாது, அவ்வளவு புளிய மரம் மட்டும் தான்.
இந்த ரூட்டில் என்னதுங்க இது? கோதுமையா கம்பா? இது என்ன தெரியல. சோளம் என்ன சோளமா கோதுமையானே? சோளம் தானா? ஓ அப்படியா, சோளம் சோளம் ஃபுல்லாக சோளங்க. சூப்பராக இருக்கு. ஆமாம் ஆமாம், சோளம் தான். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுமோ? இது கோதுமையாங்க கம்ப்ளீட்டாக. ஐயோடா. ஆமாம், சீ கோதுமை இல்லை, என்ன சோளம் சோளம். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. இது என்ன பண்ணுவாங்க, இனிமேல் க்ளீன் பண்ணுவாங்களோ? கோலமாவு கோகிலா மாதிரி. ஆ சூப்பராக இருக்குங்க. படக்குன்னு ஏதோ திரு இதில் திரும்பிட்டாருங்க. ஆ ரைட்டுப்பா, சூப்பர்ப்பா, சப்போர்ட்லாம் கொடுக்குதே. நம்ம தியாக துருவம் வழியாக போகிறாரு அண்ணே. ராஜஸ்தான் தான் போகிறோமா அண்ணே? சாவடிக்காம விட மாட்டாரா நம்மள? ஏதோ கிராமத்து வழியாக, அதுவும் சிங்கிள் ரோட்டில் டவுன் பஸ் ரூட்டில் கூட்டு போகிறாப்புல ராஜஸ்தானுக்கு. வாங்க போவோம். நம்ம எங்கே போகிறோம்? ராஜஸ்தானுக்கு. எல்லாம் அட்வென்ச்சர் வண்டி தாங்க. பின்னாடி கொரில்லா, நடுவில் அட்வென்ச்சர், முன்னாடி ஹிமாலயன். இப்போ மூணாவதா சே நாலாவதா சேர போகிற வண்டியும் ராயல் என்ஃபீல்டு தான். நான் மட்டும் தான் தனியில் குரூப்பில் டூப்பு மாதிரி கிடக்கேன். ஹிமாலயன் கொரில்லா என்ன பெரிய டயரு, டிராக்டர் டயர் எடுத்து போட்டிருப்பாங்களோ பேக் டயருக்கு. உங்களுக்கு போர் அடிக்கண்ணே, டேரெக்டாக போயிருவீங்களா?
ஷார்ட்டாக ஷார்ட்டாக திருவண்ணாமலை போய்
ஷார்ட்டாக டைம் எடுக்க அரை மணி நேரம் கூட போகுது. ஏகப்பட்ட பட்டாக்ஸ் பிக்குது.
இதோட அந்த பக்கம் போனீங்கன்னா அதிசயம்.
அதிசயம் என்ன? It's called village guys, it's called village. ஐயா ஆட்டுக்குட்டி செத்து போச்சா? மயக்கத்தில் இருக்கிறேன். ட்ரெயின் ரயில்வே ட்ராக்லாம் காட்டிட்டு போகிறாருங்க அண்ணே. ஏ டாமி, டாமி என்ன தூங்கிடுச்சா? செத்து போச்சா? ஆர்ஐபி டாமி. பிரியாணிக்கு தான் போகுது. செத்து போன ஆட்லையாடா பிரியாணி போடுவிய? ஓ அதுதான் சாப்பிட்றவங்களுக்கு எப்படி தெரிய போகுது. டாமி தலை தொங்கிருச்சுன்னு பார்த்தா செத்து போச்சான். அசால்ட்டாக மடியில் போட்டு போறாப்புல. இலே கர்மம், மண்ணா இருக்கு, பிரேக் பிடிக்க முடியல. அது காலில் லைட்டாக இடிச்சிட்டு போல இருக்கு, காலை தூக்கிட்டு நிற்கிது. இப்படி ஒரு இடம் தமிழ்நாட்டுக்குள்ளேயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லா இடமும் சோளம்தான். ஆனால் இந்த ரூட்டு கூட எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் எங்கள் ஊர் தூத்துக்குடி டு திருச்செந்தூர் ரூட்டு ஏன் அவ்வளோ மோசமாக இருக்கு? சை வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா, வணக்கண்ணா, நல்லா இருக்கேன்.
இங்கே பாருங்க என்ன ஆட்டம் ஆடுது. திண்டுக்கல் ரீட்டா மேல ஆடுது. கட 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 கட. நாங்கள் பின்னாடி வந்துட்டு இருந்தோம். அது ஆடுற ஆட்டத்தை பார்த்து பயமாகி போச்சு. திரு கலண்டி விழுந்துட்டு நம்ம வண்டியில தான் மாட்டிக்கிடும் அப்படின்ட்டு. இது எந்த ஊர்னு? தமிழ்நாட்டு இப்போ வரைபடத்தில் இருக்கிற ஊர் தானா? ஈயனூர். ஆ ஈயனூர்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல. இது வரையும் கலட்டியே எடுத்தாச்சு போங்க.
இங்க
அண்ணா வில்லேஜா அண்ணே சூப்பர்ண்ணே. ஆனால் சூப்பர் ரூட்டு, ரூட்டு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
இந்த நட்டை கழட்டிட்டு இதை வந்து இதில் வச்சு வெல்டிங் அடிக்கணும்.
நல்லா
அடிச்சுட்டு ஆ இதை கல் இதை கழட்டிட்டு அதை இதை வச்சு அதில் வெல்ட் அடிச்சுட்டு அப்புறமா இந்த நட்டையும் இது இது ரெண்டையும் போட்டோம்னா நின்றுக்கும்.
வெல்டுலாம் போச்சுன்னா வெல்டு கட் ஆகிட்டோ. ஐயோ ஐயோ கிலோமீட்டருக்குள்ளே வரல, வண்டியிலேருந்து ஒரு ஜாமானை கழட்டி மேலே வச்சாச்சு. இதில் வேறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகிறாப்புல. ஐயோ அட்டாடா. ஆனால் அருமையான வண்டி. கொஞ்சம் ஒரு சில சின்ன சின்ன இது வரத்தான் செய்யும், எல்லாருக்கும் வரத்தான் செய்யும் என்ன.
இல்லை இல்லை, ஒரு சில இதில் சின்ன சின்ன வேலை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம்னா ஒன்றும்
ஆமாம், எனக்கு மைலேஜ் சுத்தமாக போச்சு. தாலை காலையிலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கேங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டு இன்னும் போய் சேர்மானு தெரில. இப்போ பெங்களூர் போகிறதுக்குள்ள ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்டேன்னா இங்கே நான் வச்சிருக்கிற பட்ஜெட்டே இங்கே பாம்பே போகிறதுக்குள்ளே காலியாயிரம் போல இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் கடன் எதுவும் தெரியல, காசு இருக்காத. என் பொண்டாட்டிட்ட கேட்டாலும் இருந்தாலும் இப்போ நீ இப்போ இப்போ கிழிச்சது போதும் திரும்பி வந்துரும்பா. சார் சூப்பரான இரு ஊரில் அப்படியே டென்ட்டு போட்டு படுத்தலாம் போல இருக்குது.
திரும்பி வர்றதுக்கு காசு வேணும்ல, திரும்பி வர்றதுக்கு காசு வேணும்ல, திரும்பி வந்து
ஆ திரும்பி வரக்கு கா அவன் திரும்பி வர்றதுக்கு காசு போட்டு வந்துரு அப்படிம்பா.
திரும்பி வரத்துக்கும் காசு வேணும்.
வேற என்னச்சியா? அழகான ஊர், மெயின் ரோடு. வருங்க சோளம் சோ இது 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 அது டக்கு டக்குன்னு வர முடியும். சோளம் தானே?
சொல்லலாம் சொல்லலாம்.
சோளம் நல்லா அழகாக காயப்பட்டிருக்காங்க. ஆ ஃபாரஸ்ட் வந்துருச்சு. என்னது? ஆமாம், காப்பு காடுகள். அப்படியே டக்குன்னு ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்துச்சுங்க. ஆனால் மலைகள் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி இதில் என்ன இருக்குது ரிசர்வ் ஃபாரஸ்ட் போடுறதுக்கு? தியாக துருகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கு. பட் ரிசர்வ் சாத்தனூர், சாத்தனூர் டேம்னு சொல்லுவாங்களே, அது இதுவா? டேம் கிடையாதுன்னு. ஆமாம், எல்லாம் அவங்க ஃபாரஸ்ட்காரங்க மரம் வச்சுருக்காங்க. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி முடிஞ்சிருச்சோ? முடிஞ்சிருச்சுனே. அட பாய்களா, தமிழ்நாட்டின் சிறிய வனப்பகுதி. ஆமாம், ரெண்டு ஏக்கருக்கு காப்பு காடுகள் போடு. எல்லாம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கு. இங்கே உள்ள ஆடுகள்லாம் ரொம்ப கொழுப்படுத்து போய் வண்டிக்குள்ள வந்து விழுதுப்பா. என்கிட்ட இன்சூரன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டே வண்டியில் வந்து விழுற. பிரியாணி ஆகிடவா பார்த்துக்க. தியாக துருகம் பஸ் ஸ்டாண்டு பா, அது நான் தான் ஆன் பண்ணேன். இப்போ பிஏ பார்த்து ஆன் பண்ணேன். தியாகதுருகம் பஸ் ஸ்டாண்டு என்ன? ஆமாம், இதெல்லாம் வந்திருக்கீங்களா? திருக்கோவிலூர் பயங்கரம் டீப்பான தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம இன்னும் வரல போலங்க. ஊர் பேர் வந்து தியாகதுருகம். ஆனால் அவங்க சொல்கிறத வந்து துருகம் துருகம்னு சொல்கிறாங்க. அப்படியே துருகம் துருகம்னு சொல்லி துரோகம்னு மாறிடாதா? துரோகம் துரோகம். எங்கே போகிற? துரோகம் பண்ண போகிறேன். இனி மெயின் ரோடு தான் நினைக்கிறேன். ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரை ஒரு மணி நேரத்தில் போகும்னு சொல்லுது. அப்போ கரெக்டு தான், நல்ல ரோடு. உண்மையில ரூட்டு வேறு லெவலுங்க. அப்படியே என்ஜாய் பண்ணி போகிறதுக்கு சூப்பராக இருக்குது.
அட்டே கள்ளக்குறிச்சி மாவட்டம் மிஸ் பண்ணிட்டேனே இவ்வளோ நாள் உங்களை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை அந்த பக்கம் எல்லாம் போயிருக்கேன். செய்யாறு கூட போயிருக்கேன். ஒரு நாள் நம்ம சின்ன வயசுல செய்யாருக்கு போயிருக்கேன். அது கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தாச்சியா, கள்ளக்குறிச்சியும் பார்த்தாச்சு. சாத்தப்புத்தூர், ஈரால், பேரால் எல்லா ஊரையும் பார்த்தாச்சு. தென்பெண்ணை ஆறு நல்லா பெருசாக இருக்கே. இது வந்து திருவரங்கம் சித்தாமூர் அப்படின்னு ஒரு ஊருக்கு பக்கத்தில் வருதுங்க. ஆனால் ரொம்ப பிளாஸ்டிக் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. நல்ல பெரிய ஒரு பாலமாக தான் போட்டிருக்காங்க, புது பாலம் போல இருக்குது. தென்பெண்ணை ஆறு பார்த்தாச்சு. இது என்னது? ஓ, இந்த சாவு கொண்டு போகிற வண்டியா? இவ்வளோ டெக்கரேஷனாக இருக்குது. பா பரவாயில்ல. மணலூர்பேட்டை வந்தாச்சா? ஒரு சிட்டிக்குள்ளே வந்தாச்சுங்க. மணலூர்பேட்டை ஸ்ட்ரைட்டாகவே தான் போகணும். இன்னும் ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது நம்ம திருவண்ணாமலைக்கு. அதுக்கப்புறம் தான் வேலூர் போய் அப்புறம் பெங்களூர் போய் அப்புறம் நாங்கள் பெங்களூர் தாண்டி போக போகிறோம். இப்போதைக்கு திருவண்ணாமலை தான் ரூட்டு போட்டிருக்கோம் பார்த்துடுங்க. ஃபஸ்ட் டைம் நான் திருவண்ணாமலை போகிறேன். இந்த ரூட்டே ஃபஸ்ட் டைம் தானே, இதில் என்ன ஃபஸ்ட் டைம் திருவண்ணாமலை. இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு நேராகவே போகணுமா. சின்ன சின்ன ஊர்களாக இருக்குது. நம்ம எங்கள் ஊரே ஞாபகப்படுத்துதப்பா இது. ரைட்டில் திருவண்ணாமலை மலை தெரியுது பாருங்க, நேராக தெரியுதா திருவண்ணாமலை. இன்னும் ஒம்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கேருந்து அந்த மலை அப்படியே அழகாக தெரியுது. ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். ஓகே கேஸ், திருவண்ணாமலை வந்தாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மலைக்கு பக்கத்தில் அண்ணனுக்கு ஊன் கொடுக்க போகிறோம், சாரி சாப்பாடு கொடுக்க போகிறோம். என்னண்ணே ரெண்டு மணி ஆயிடுச்சுனாச்சுன்னா சின்ன பிள்ளை மாதிரி பெல்ல அடிச்சாச்சு பெல்ல அடிச்சாச்சுன்னு இருக்காப்புல. சாப்பிட்டாகணுமா இல்லையா? இப்படி விடக்கூடாதுன்னு சொன்னல. இங்கே மேடு இருந்தால் அந்த வண்டி செட் ஆகாது. ஆ ஆஹா, பள்ளத்தில் விட்டு இங்கே விட்டால் மேடு இருக்கக்கூடாதுன்னு. நீங்கள் இறங்கு, நான் எடுத்துக்கிறேன். ஆ right, okay okay. ஆ கீர் போட்டு இறங்குறீங்களா? ஓகே. அண்ணன் வந்து ஹிமாலயனுக்கு வந்து இப்போ தான் புதுசு பழகுறாப்புல. இன்றைக்கி தான் அங்கே பழகினா நாளைக்கு நாளைங்களாம் சரியாயிருவாப்புல. அப்படிதான் அண்ணே. என்ன வேணும் இன்றைக்கி? பிரியாணி, நூடுல்ஸ், சிக்கன் பிரியாணி. பின்னாடி என்ன இருக்குது? தோட்டம். ஏன்னா சிட்டிக்குள்ளே போய்ட்டா அப்புறம் டிராஃபிக் ஆகிட்டு இருக்கோம், எங்கேயும் வண்டி விட முடியாது. அருமையான இடங்க இது பாருங்க. கதவை திறந்தா வெட்ட வெளியாக இருக்குது. பின்பக்கம் அடிக்கிட்டு இருக்காங்க. ஜல்லிலாம் போட்டு வச்சிருக்கு. அண்ணன் என்ன சாப்பிட்ருக்கியா? பிரியாணி அண்ணன். செந்தில் அண்ணன், நீங்கள் பரோட்டா. நான் மட்டும் வித்தியாசமா பரோட்டா. இதுல எங்கள் ஊர் பரோட்டா மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். பட் காரமாக இருக்குது, டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குது, மசாலா மாதிரி இருக்குது. பரோட்டா தான் நல்லா இருக்கு. பரோட்டா நல்லா இருக்கு. ஏன் சிக்கன்லாம் இருக்கு, எனக்கு சிக்கன் வரல. அலத்தி தாங்கண்ணே, எல்லாம் காலி பண்ணிட்டு நீங்களே எடுத்து வச்சுட்டீங்களா?
அதான் நோண்டி எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். வந்து ஒன்னே ஒன்றாங்க.
ம் ஒரு ஒன் சைடு பார்த்து பாருங்க, ஆனியன் தூக்கலாம் ஒன் சைடுன்னு சொல்லிட்டாங்களா யாராவது?
டேய் நீங்கெல்லாம் யாருடா அப்படிங்கிற மாதிரி இருக்கா வீடியோ பார்க்குறவங்களுக்கு.
அனந்தபூர் அனந்தபூர் போக வேண்டாம், அனந்தபூர் தான் ரொம்ப தூரம் வருது இல்ல,
நாங்கள் பார்த்தீங்களா எங்கே போகிறோன்னே தெரியாமல் ஒரு டீ கடையில் ரேண்டமாக போகிற ஒரு அண்ணங்கிட்ட
ஏழு மணி நேரம் வண்டி ஓட்ட முடியாது,
ஏழு மணி நேரம்.
நாங்கள் இந்த திசையில் போனால் எந்த ஊர் வருது, அந்த திசையில் போனால் எந்த ஊர் வருதுன்னு டீ கடையில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது பெங்களூர் தூரம் போய் போகுது. சரி வேலூர் இது அம்பி போடுங்க, அம்பி போடுங்க. நான் வந்து வேலூருக்கு நான் அடுத்து எந்த பெரிய ஊர் இருக்கா பார்ப்பேன்.
போகிறது ராஜஸ்தானு, ஆனால் போயிட்டு பிளான் போடுறது டீ கடையில். நல்லா விளங்கிடும்டா நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நாங்களே திட்டிக்கிட்டுறோம்.
அது அனந்தபுரம் வழியாக தான் போகுது.
அதான் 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 அது அனந்தபுரம் வழி தான் போகுது ரைட்டு.
இப்போ வேலூருக்கு அடுத்து பெரிய ஊர். ஆ,
வேலூருக்கு அப்புறமா பெரிய ஊர் எதுனா இருக்கா பாருங்க. குப்பம்னு ஒரு ஊர் வரும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் குடி குடியா குடியாத்தம் வருது.
குடியாத்தம் வருதோ?
அதுக்கப்புறம் மோடிக்குப்பம்.
அதான் குப்பம், அதான் குப்பம். கேஜிஎஃப் இருந்துச்சுல, கேஜிஎஃப் வழியாக போவோம்.
ஆ, Modikuppam, Star radium,
Star radium. அப்போ அந்த ஏரியாவில் நமக்கு சரியான ஊர் தெரியல.
மரேடு மரடைப்பள்ளி.
அது எனக்கு ஒசூர் போ ஒசூர் போய் தான் போனாங்க பெங்களூர்.
ஓசூர் போகாமல் கிருஷ்ணகிரி தாண்டி ரைட் சைடில் கட் ஆகி அந்த இதுக்கு போகுதுல, ஏர்போர்ட் இருக்குல்ல, அந்த வழியாக போகுது.
ஓஹோ, அவுட்டர் போதா? ஆ ஆ ஏர்போர்ட் ஏர்போர்ட்.
லாரிலாம் போகல அந்த.
புரியுது புரியுது. நீங்கள் வந்து அப்போ பார்த்தோன்னா அனந்தபூர் போகிற ரூட்டு சொல்கிறீங்க நீங்கள் வந்து அந்த கே மடாஸ் ரூட்டு.
ஆ அனந்தபூர் போகிற. ஆமாம் ஆமாம். சரி, இப்போ ஃபைனலாக வந்து நம்ம கிருஷ்ணகிரி போய் இன்றைக்கி நைட்டு ஸ்டே. நாளை காலையில் வந்து ஹம்பிக்கு அந்த ரூட் வழியாக ஒரு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணால் நம்ம தே தேவனகல்லி போயிடலாம். என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் அனந்தபூர் வரைக்கும் போயிட்டு அனந்தபூர்லேருந்து அடுத்ததாக பெல்லாரி பெல்லாரி வெங்காயம் வாங்கிட்டு அங்கிட்டு இருந்து அங்கே சோனியா காந்திக்கு.
சோனியா காந்தி ஜெயிச்ச ஊர்.
ஜெயிச்சபுரம்,
ஆமாம், எல்லாரும்.
ஓ, அவங்க ஜெயிச்சவரா? சரி ரைட்டு. அப்போ ஓட்டு ஒன்று போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
எங்கே போகிறோம் நீங்கள்?
ஓகே ரைட், கிளம்பலாமா?
ராஜஸ்தான்.
வாங்க போகலாம் ராஜஸ்தானுக்கு.
ராஜஸ்தான்.
இங்கே என்னது திருவண்ணாமலையில் ராஜஸ்தானுக்கு ரூட்டு கேட்குறீங்களா? என்னங்க யாருக்கு
தமிழ்நாடாவா?
ஆ,
நீங்க?
தமிழ்நாடாவா இல்லை
நாங்களா? நாங்கள் நான் திருச்சி, கன்னியாகுமரி, நெ ஆ
அப்படியா?
ஆமாம்,
நெய்வேலி.
இங்கேருந்து ராஜஸ்தான் போறீங்களா?
இல்லை இவர் உகாண்டா, நான் வந்து எத்தியோப்பியா, இவர் சவுத் ஆப்பிரிக்கா.
ஆமாம்.
எதுக்கு வண்டியிலே போகணும் இதுவா எப்படி இல்லை?
இல்லைண்ணே, அது இங்கே வேண்டுதல் மாதிரி வேண்டுதலில் ஒரு ஜோசியர் சொன்னார், ராஜஸ்தானில் போய் உருளு சரியா போயிடும்.
திருச்செந்தூர்ல சொன்னாங்களே அது மாதிரி.
Correct correct. அடாடாடாடா, ஒரு மணி நேரம் நாங்கள் ரூட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. பார்த்தீங்களா நீங்கள்? இது வந்து பல எந்த பிளானுமே இல்லை ஆக்சுவலி போட்டிருந்தோம். பட் வந்த ரூட் வந்து இன்னைக்கு பிளான் படி நாங்கள் சேலம் ஓசூர் வழியாக போயிருக்கணும். அதாவது சேலம் கிருஷ்ணகிரி வழியாக ஓசூர் போய் அதுக்கப்புறம் நைஸ் ரோடு போய் நிலமங்கலாவில் தங்குற மாதிரி போட்டிருந்தோம் பிளானு. சரிங்களா? அதனால தான் ஒவ்வொருத்தராக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் பிளான் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துல இருந்தாவளா அவங்கள மீட் பண்ணிவிட்டு நம்ம பிளான் போட்டு பார்த்தா கூகுளே சொதைப்பிடிச்சு பார்த்துடுங்க. கூகுளே வந்து இது பண்ணிடுச்சு.
கூகுளே வந்து அதுக்கு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி நாங்கள் நடு தமிழ்நாட்டில், அதாவது வட தமிழ்நாட்டில் நடுவில் நிற்கிறோமா, எங்களை வந்து நீ வேறு ரூட்டில் போ, வேலூர் போய் சித்தூர் போய் அனந்தபூர் போய் அடுத்து போ அப்படிங்கிற மாதிரி காட்டுது. அடாடாடாடாடா, செம்ம சொதப்பலுங்க, செம்ம சொதப்பல். நாங்கள் போட்ட ரூட்டு இப்போ நாங்கள் வந்த ரூட்டில் இருந்து கூகுள் கூகுளும் குழம்பி நாங்களும் குழம்பி இப்போ முடிவெடுத்து இப்போ நேராக வேலூருக்கு போய் அந்த நாலாவது அண்ணனை மீட் பண்ணிவிட்டு அவங்க கூட ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் முடிவு பண்ணுவோன்ட்டு சொல்லி போயிட்டுருக்கோம். ஓரளவு முடிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நைட்டு சித்தூரில் போய் தங்குற மாதிரி. நாங்கள் நினச்சதும் இதுதான், ஒரு மாதிரி வழக்கமான ரூட்டில் போகக்கூடாது, வேறு ஏதாவது ரூட்டில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து அப்படி தான் நடக்குது. நம்ம இங்கே நினச்ச மாதிரி நடக்காது சில நேரம். ஆனால் இன்றைக்கி நினச்ச மாதிரி தான் நம்ம ஏதோ போகணும்னு நினச்சோம், அப்படி தான் நடக்குது. வாங்க அப்படியே போவோமா. இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் சித்தூரில் போய் தங்க போகிறோம். ஆனால் நான் வேலூர் தான் ரூட்டு போட்டிருக்கேன். சித்தூர் அண்ணே போங்க, போட்டு போட்டு வேகமா. ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே. சாப்பிட்டதே அரை முக்கால் மணி நேரம் சாப்பிட்டோம், அப்புறம் ஒரு மணி நேரம் போட்டு போங்க. இப்போ வேலூர் வந்து ரெண்டு மணி நேரத்தில் போகிறேன்னு சொல்லுது. தொண்ணூற்றி மூணு கிலோமீட்ரு இந்த திருவண்ணாமலையிலேருந்து. இந்த பஸ்ஸுக்காரங்க, ப்ரைவேட் பஸ்ஸுக்காரங்க அநியாயம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது போல இருக்குண்ணே. இந்த ஏரியாவில் உள்ளவங்க யாரோ வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இங்கே வந்து ப்ரைவேட் பஸ்ஸுகளுடைய தாக்கம் அதிகமான்னு. வேலூர் அப்படி தான் இருக்கும். சாயந்தரம் ஆனாலும் வெயில் கொளுத்தோம். ஒரு என்ன வெயில். நாங்கள் இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது வேலூருக்கு. ஒரு சின்ன பிட் ஸ்டாப்பு போட்டோம். என்ன பிட் ஸ்டாப்பு? ஒன்றுக்கு பிட் ஸ்டாப்பு. ஐயா வண்டி நிமித்து நிமித்து அடங்குனியான நிமித்த முடியலையே. ஏறின வேகத்துக்கு அப்படியே நிமித்திருக்கணும். எனர்ஜி எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. Energy level low. ஒரு ஜஸ்ட் ஒரு யூரின் ஸ்டாப் எடுத்துகிட்டு முகத்தெல்லாம் கழுவி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கிட்டோம். டீ கீலாம் குடிக்கலை, ஏன்னா டீ குடிக்கிற மூடு இல்லை. அப்படியே ஒரு அழுத்த அழுத்தினோம்னா வேலூர் போயிட்டு அந்த பக்கம் வேலூர்லேருந்து அந்த அடுத்ததாக சித்தூர் போகணும். ஆனால் வேலூரில் நம்ம நண்பர் வந்து ஜாயின் பண்ணுவார், ஜாக் ப்ரோ, பல்ஜியான மேன், பர்க்மேன் அவர் பேர் தான். நேராக போட்டிருக்கு. இப்போ டோல்கேட்டா? வாழ்க வளமுடன். டோல்கேட்டு வேறு வச்சு காசு வாங்கினேன் இந்த ஆக்கமயிர் ரோட்டுக்கு. சிறப்புன்னு சிறப்பு. Welcome to toll plaza. ஒரு மாதிரி புழுக்கம் வந்து அப்படியே உடம்பு அக்கல் இக்கல் எல்லாத்துக்கும் வர இதாக்குது, வேர்த்து ஒரு மாதிரி டல்லாக்குது. குளிராகவும் வர மாட்டேங்கி, வெயிலாகவும் பட மாட்டேங்குது, ரெண்டுக்கும் இடையில.
இங்கெல்லாம் கண்ணீர் அஞ்சலிக்கு பெரிய பேனர் வச்சிடறாங்கண்ணே. அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது நூறுரூவா கூட ஒருத்தனும் உதவி கொடுத்து உதவி இருக்க மாட்டான். செத்த ஒன்றா ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணி பேனர் வைக்கிறாங்க. எவ்வளோ ஒரு கொடுமை. ஃபைனலி வேலூர் வந்தாச்சு. Vellore fort garden archaeological survey of India அப்படின்னு போட்டிருக்கு. நிறைய கூட்டம் அங்கங்கே இருக்காங்க, கடைகளும் இருக்குது. ஆனால் நம்ம டிராஃபிக்கை தாண்டி வந்ததுனால கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டி நாங்கள் சித்தூர் ரோடுக்கு செல்லும் மே மேப் போட்டுக்கிட்டு இருக்கோம். சித்தூர் ரோடு எவ்வளோ காட்டுது?
முப்பத்தி ஆறு.
ஓ, சித்தூரே முப்பத்தாறு கிலோமீட்டர் தானே, பரவாயில்லையே, ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அங்கே போய் பெட்ரோல் போட்டு ஒரு டீ அடிப்போம். ஆ, அவர் வர்றதுக்கு வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா நம்ம பாட்டு சுற்றி தான் போகணுமா? வேலூர் கோட்டையை சுற்றி தான் போகணுமா? வாங்க பார்ப்போம். கை காலெலாம் ஒல்லிக்குதுங்க, காலையில இருந்து ஓட்ட ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கேன்னா பிச்சு எடுக்குது. எங்கேயாவது போய் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு சாயணும் போல இருக்கு. காலையிலேருந்து ஓடிட்டு இருந்ததுனால நம்ம இன்ஜின் லைட் வேறு எரியுது, என்னென்னு செக் பண்ணணும். சரி, நான் அப்படியே வேலூர் தாண்டி இவருக்கு பெட்ரோல் போட்டுட்டு ஒரு டீ கடையை பார்த்து நாங்கள் செட்டில் ஆகும்ல, அப்போ கண்டினியூ பண்ணுறேன். முடியலடா சாமி. ரைட்டா, ஓகேண்ணு.
ஏகப்பட்ட ஆப்புக்கு அப்புறம் பண்ண நான் டிராபிக்கு இப்படி ஒரு ஊருக்குள்ள ஏன்னா கூட்டு வந்திய?
ஒரு டெத்து, அதான் பணம் போச்சுல.
ஓ, அது அவன் இப்ப டெத்து நமக்கு எடுத்துட்டான்.
இல்லை, அதாவது ஒரு அடக்கம்னா கொஞ்சம் மத்தியானம் போல் முடிச்சிருக்கணும், இல்லைன்னா சிட்டிக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது.
விஐபி போல இருக்கு அம்மா.
விஐபியா? அதுக்கு நம்மளா பாடுபட்டோம். பாப்பா பாப்பா ஒன்னே கால் மணி நேரமாக அதுக்குள்ளே வந்துட்டு சுற்றிட்டு வந்திருக்கோம். சரி, இப்போ அண்ணன் வந்து இன்னொருத்தர் வர்றாரு இல்லையா, அவருக்காக வெயிட்டிங்கு. இன்னொரு பத்து நிமிஷத்தில் அவர் வந்துடுவார். அடுத்த கேங்கு மும்மூர்த்திகளை நான்கு மூர்த்திகளாக ஆக்கும் மனிதர். ப்ரோ வணக்கம், உம்லிங்களாவில இருந்து
ஐயா வாங்க வாங்க வாங்க, Welcome to Rajasthan.
எப்படி இருக்கிறீங்க?
Array polo பையா, புது டாப் பாக்ஸ் வச்சிருக்காருங்க. டாப் பாக்ஸ் மட்டும் இல்ல, பேரை மாத்திட்டாரு.
ஆமா ஆமா, கீழே டைட்டில் பாருங்க, செஞ்சு போட்டுருக்காரு.
யூடியூப் நீங்க நீங்க வேற ஜாக் மோசஸ்ன்னு எடுத்திருப்பீங்க, இப்போ வந்து வேற எல்ஜிபி. நம்ம பாக்ஸுங்க சூப்பரா இருக்கு வண்டி. அதே வண்டி உம்லிங்களாக்கு போன வண்டிங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப எல்லாம் சேர்ந்து நாலு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறோம்?
வெறித்தனமா போக போறோம்.
ஸோ எல்லோரும் சேர்ந்து கிளம்பியாச்சு. ஃபைனல் ஸ்ட்ரெச்சு ஒரு ஐம்பத்தி நாலு நிமிஷம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சித்தூருக்கு காட்டுது. நாங்கள் ரூமு ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கோம். அது போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஃபஸ்ட்டு டே பற்றிலாம் கொஞ்சம் குழப்பம், யாருக்கு எப்படி ரூம் வேணும் அப்படிங்கிறது ஒரு குழப்பம் ஆகும். எனக்கு எந்த ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, கழுத கட்டாக தரையாக இருந்தால் கூட அந்த ஆளை க க தலையில் கையை வச்சு படுத்துருவேன் பார்த்துடுங்க. கொசு கடிச்சா கூட நமக்கு அது தெரியாது, அந்த ஆளை பார்த்து தூங்கிடுவேன். இருக்கிற டயர்டில் எங்கே படுத்தாலும் தூக்கம் வரும் பார்த்துடுங்க. எல்லாருக்கும் அப்படித்தான் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போது இது ஆந்திரா பார்டரில், இப்போ தமிழ்நாட்டு பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுடலான்ட்டு ஒரு முடிவு. ஏன்னா அங்கே த ஆந்திராவில் ஏழு ரூபா கூட பற்றில ஏதோ அல்பத்தனமாக ஒரு அரை டேங்க் காலியாக இருக்குது. அந்த அரை டேங்கையும் ஃபுல் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் மிச்சமாகும்ல. ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டாலும் ஐயாயிரம் முப்பத்தஞ்சு ரூபா மிச்சமாகும்ல. எனக்கு என்ன அநியாயம் தெரியுமா, காலையிலேருந்து மூணாவது மூணு வாட்டி டேங்க் ஃபுல் பண்ணியிருக்கேன் மூவாயிரத்தி சில்லற ரூபாய்க்கு. ஆனால் பாருங்களேன், இப்போது அரை டேங்க்கு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட ஓடிடுச்சு பார்த்துடுங்க. எப்பா ரொம்ப மைலேஜ் ரொம்ப கம்மியாக கொடுக்குது. இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் கடைசி நேரத்தில் பரவாயில்ல, இருபத்தெட்டுக்கு மைலேஜ் கொடுத்துச்சு. காலையிலலாம் இருபத்தி நாலு இருபத்தி மூணு மோசம் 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 ரொம்ப மோசம். கரும்புலி ஓவராக பண்ணாத என்ன, நானே பிச்சை எடுத்துகிட்டு ரைடு வந்துட்டு இருக்கேன், நீ என்ன என்னைய போட்டு என்கிட்ட இருந்து பிடிங்கி பிடிங்கி தின்னுட்டு இருக்கியோ? பார்த்து குடி, பொறுமையாக குடி, சரியா? ஓகே கைஸ், இந்த பங்கில் வந்து ஃபுல் பண்ணிட்டோம். இப்போ மிச்சம் இருக்க ஆஃப் டேங்க் எனக்கு எழுநூற்றி முப்பது ரூபாய்க்கு பிடிச்சது. உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சது? எழுநூற்றி முப்பது ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு. நான் ஒரு மீட்டியாக இருக்க அண்ணன் ஜாக் ப்ரோவும் போடுறாரு. இப்போ நம்ம சேகரண்ணா காணோம். இது வந்து கடை இந்த வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல. இப்போ இது வந்து தமிழ்நாட்டோட கடைசி, அதாவது இந்த இப்போ எல்லையில் வந்து தமிழ்நாட்டோட கடைசி பெட்ரோல் பங்க். இப்போ ஆந்திராவுக்குள்ளே போயிட்டால் ஏழு ரூபா கூடையா, அதனால் இங்கே போட்டுட்டோம். இது போன தடவை வரும்போது இதே பெட்ரோல் பங்கில் நானும் ஜெய்மணிபுரமும் போட்டுட்டு நாங்கள் இது பூட்டான் ரைடு போயிருப்போம்ல, அந்த இடத்த அந்த நேரம் இந்த பெட்ரோல் பங்க் தான் கடைசியாக போ போட்டு போனோம். அப்போ கூட ஒரு நண்பர் வந்து பார்த்தார், நம்ம சப்ஸ்கிரைபரு பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ அதே இடத்துக்கு திருப்பி வந்திருக்குங்க. இந்த ரூட்டில் வந்து நான் சித்தூர் வரைக்கும் தான் போயிருக்கேன், அதுக்கப்புறம் போனதில்லை. பட் நாளைக்கு நாங்கள் வந்து அந்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட்டில் போக போகிறோங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணி வைங்க. வாங்க நான் சித்தூர் போயிட்டு முடிக்கிறேன். ఇప్పుడు నీవురు మాట్లాదికి సందాదారులు ఇప్పుడు ఆంధ్రాలో ఉంది. கேமராலாம் வச்சுருக்காங்க ஆந்திராவில், என்ட்ரன்ஸில் பிடிச்சிக்கிடுவாங்க போல இருக்குது. அதுக்காக தான் அந்த ஆள் அங்கே போயிட்டானோ. இப்போ தான் போன வாரம் ஆந்திராவிலேருந்து வெளியே போனேன், திருப்பி உள்ளே வந்தாச்சு. போங்க, ஆந்திராவில் வந்தாச்சு, தெலுங்கானாவிலேருந்து வந்தாச்சு. இப்போ இன்றைக்கி ஆந்திரா நான் போயிட்டோமா, நாளைக்கு வந்து நாங்கள் கர்நாடகாவுக்குள்ளே போயிடுவோம். அதுக்கப்புறம் அப்படியே மகாராஷ்டிராவுக்குள்ளே போயிடுவோம். எப்படி போகிறோன்னு பாருங்கள். இந்த ரூட்டு வந்து இது வரைக்கும் தமிழ் யூடியூப்பில் யாருமே போய் போடாத ஒரு யூடியூபார் ஒரு ரூட்டாக இருக்கும். எங்களுக்கே அந்த ரூட்டு எப்படி போகுதுன்னு தெரியாது. அந்த ரூட்டில் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம்.
சித்தூர் பால்கோவா வாங்கி சாப்பிடுவீர், உடல் நலம் தேறுவீர். சித்தூர் பால்கோவா. சித்தூர்ல இருக்கிறதுனால அந்த வாசம் வந்துருதுன்னு.
சூப்பரான ஒரு ரூமுங்க. சித்தூர் சிட்டிக்குள்ளே வந்து போட்டோம். பார்க்கிங் கீழே அண்டர் கிரவுண்டில் இருந்துச்சு. அண்ணன் செந்தில் அண்ணன் போய் ஒரு கண்ணாடியை உடச்சி விட்டாப்புல. வந்தால் சம்பவம் செய்யணும்ல, தமிழ்நாட்டு ஆளுக உள்ளே வந்தால் சம்பவம் செய்யணும்ல அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குது. ரூம் சூப்பராக இருக்குது. ரெண்டு பேர் படுத்துக்கிட்டோம், நானும் நம்ம சேகரனும் படுத்துக்கிட்டோம். இந்த பாருங்க, கால் காயத்தோடு இருக்காரு பாவம். எவ்வளோ ஒரு பேஷனட்டான ரைடர் பற்றிலா. அவருக்காவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உனக்கு வந்த விதிக்கு நான் என்னடா பண்ணுறது அப்படிங்கிறீங்களா? சரி, சூப்பராக வந்து செட்டில் ஆயாச்சு. பாருங்கள் என் மூஞ்ச பார்த்தீங்களா, வீடியோவில் பகல் முழுக்க எப்படி இருந்தேன், இப்போ பாருங்கள் வந்து குளித்து ஃப்ரெஷ் ஆகி. நான் உண்மையில இன்றைக்கி ரைடு வந்து செம்ம இப்போ அட்வென்ச்சருங்க. காலையில் வண்டி எடுத்து ஒரு மணிக்கு வண்டி எடுத்து கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன், அறநூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். அறநூற்றம்பது கிலோமீட்டரில் அடுத்த ஸ்டேட்டுக்கே வந்து படுத்தாச்சு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஃபுல்லாக ஹைவேவே கிடையாது. ஹைவே வந்து திருச்சி வரைக்கும் தான் ஹைவே. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து single road single road single road. இந்த மாதிரி நான் என்றைக்குமே ரைடு ஓட்டினதில்லை, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்கிறேன். இப்போ நாளைக்கும் அதே மாதிரி தான். இந்த வந்து இந்த ரைடு வந்து யாருமே வந்து தமிழ் அதாவது என்ன சொல்கிறதுனா ரைடர்ஸாக இந்த ரூட்டை செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு மாதிரி கோணக்கிற்கு பண் வேலை பார்த்து இந்த ரூட்டை ஒரு ஒரு மாதிரி ரூட்டை செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரூட்டெலாம் ஒழுங்காக போகுமான்னு தெரியாது. ஆனால் அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவும் அட்வென்ச்சராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாலு பேர் உம்லிங்லாவை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்த நாலு ரைடர்ஸ் பண்ணுற சேட்டைகள் தான் ராஜஸ்தான் ரைடில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ காலையில் நான் வந்து இங்கேருந்து ஒரு ஏழு மணிக்கு கிளம்பலாம்னு பிளான் வச்சுருக்கோம். கிளம்பிட்டு அப்படியே நான் வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.